அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்றைய தினம் பங்குனி மாதத்தோட தேய்பிறை பஞ்சமி, புதன்கிழமை 19.3.2025. இன்றைய தினம் நாம் செய்ய வேண்டிய மிக முக்கியமான வழிபாடு காலையிலே நான் ஒரு பதிவாக கொடுத்திருந்தேன். அதாவது புதினா இலைகளை வைத்து நாம் செய்ய வேண்டிய மிக முக்கியமான ஒரு வழிபாடு. அதை தொடர்ந்து இப்போ நம்ம பார்க்க போகிறது மிக மிக சிறப்பான ஒரு வழிபாடு. செம்பருத்தி பூவை வைத்து நாம் இன்று நம்முடைய பூஜை அறையில் செய்ய வேண்டிய ஒரு வழிபாடு. பூஜை அறைன்னு சொன்னாலே நீங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். யாரெல்லாம் சுத்தமாக இருக்கிறீங்களோ அவங்க மட்டும்தான் இந்த வழிபாட்டை செய்யலாம். மற்றவங்க நீங்கள் அடுத்த பஞ்சமிக்கு கூட நீங்கள் இதை செய்யலாம். இந்த வழிபாடு அப்படிங்கிறது நம்ம பயன்படுத்தக்கூடிய பொருள் இந்த ஒரு பூ தான், செம்பருத்தி பூ. ஒற்றை இதழ் சிகப்பு நிற செம்பருத்தி பூ தான் பயன்படுத்த போகிறோம். ஆனால் இந்த வழிபாட்டை நீங்கள் வளர்பிறை பஞ்சமிலையும் செய்யலாம், தேய்பிறை பஞ்சமிலையும் செய்யலாம். அதாவது நம்ம எழுதக்கூடிய வார்த்தைகள் தேய்பிறை என்ன, உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்னலாம் தேய்ந்து போகணும்னு நினைக்கிறீங்களோ அவற்றை வந்து மறைஞ்சு போகணும், அவ இந்த பிரச்சனையெல்லாம் குறைஞ்சி போகணும் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் எழுதலாம். வளர்பிறையில் எதெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் வேணுமோ அதெல்லாம் வளரணும் அப்படின்னு நீங்கள் வந்து தாராளமாக எழுதலாம். இந்த செம்பருத்தி பூவை பற்றி நம்ம அதிகம் அறிமுகம் பண்ண தேவையில்லை. ஏன்னா ஏற்கனவே நம்முடைய சேனலில் இந்த செம்பருத்தி பூவை பற்றியும் இலையை பற்றியும் நம்ம நிறைய பதிவுகள் கொடுத்துருக்குறோம். இதே பதிவை நான் வந்து போன ஆண்டும் நான் கொடுத்துருந்தேன். இந்த செம்பருத்தி பூவை வைத்து எப்படி நம்ம வாராகி எண்ணெயை வழிபாடு செய்வது அப்படிங்கிறத கொடுத்துருந்தேன். இந்த ஒரு செடி நிறைய பேர் வீட்டில் நிச்சயமாக இருக்கும். யார் வீட்டிலலாம் நீங்கள் உங்கள் வீட்டுக்கு முன்னாடி மற்றவர்கள் கண் பார்வையில் படுற மாதிரி இந்த செம்பருத்தி செடி வச்சிருக்கிறீங்கன்னு கமெண்ட் செக்ஷனில் என் கூட ஷேர் பண்ணுங்கள். நிச்சயமாக உங்களுடைய குடும்பம் வந்து படிப்படியாக முன்னேற்றத்தை நோக்கி செல்லும். அதை பற்றி நீங்கள் கவலையே பட தேவையில்லைங்க. ஆமாங்க, இது அப்படி வந்து ஒரு சிறப்பான அற்புதமான ஒரு செடி. தன ஆகர்ஷணத்தை அள்ளித்தரக்கூடிய செடி, வாஸ்து தோஷங்களை நீக்கக்கூடிய செடி, பிறருடைய கண் திருஷ்டிகளை போக்கக்கூடிய செடி. யார் ஒருத்தவங்க உங்கள் வீட்டுக்கு வந்து ஒரு கெட்ட எண்ணத்தோடு வந்தாலும் அவர்களுடைய எண்ணத்தை மாற்றி அந்த எண்ணமே வந்து ஒரு நல்ல எண்ணமாக மாற்றி அமைக்கக்கூடிய செடி. உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு மிக அற்புதமான ஒரு தாவரம் தான் இது. இதை வந்து சிவப்பு தங்கம் அப்படின்னு சொல்லுவாங்க இந்த பூக்களை. ஏன்னா இது வந்து நம்முடைய மேனியை தங்கம் மாதிரி ஜொலிக்க வைக்கும். அவ்வளவு அற்புதமான மருத்துவ குணங்கள் நிறைந்தது இந்த பூக்கள். இரத்த சோகை இருப்பவங்கெல்லாம் இந்த பூக்களோட இதழ்கள், அதை மாதிரி முடி வளர்ச்சிக்கு இந்த பூக்கள்னு பல வகையில் நம்ம இதை பயன்படுத்தலாம். ஆனால் அதே சமயம் உங்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, அந்த பிரச்சனை தீரணும், அல்லது உங்களுக்கு ஏதோ ஒரு ஆசை இருக்குது, அந்த ஆசை வந்து நிறைவேறணும் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் தினம்தோறுமே இந்த செடிகள் பூக்கள் கிட்ட போயிட்டு எனக்கு இப்படி வந்து ஒரு ஆசை இருக்குது, நான் வந்து கவர்மெண்ட் ஜாபு சீக்கிரமாக வாங்கணும், என்னுடைய பெண்ணுக்கு சீக்கிரமாக திருமணம் நடக்கணும், என் பையனுக்கு வெளிநாட்டு வேலை கிடைக்கணும், எனக்கு வந்து சொந்த வீடு கட்டணும், எனக்கு வந்து சொந்தமாக நான் விரும்பிய கார் வாங்கணும் அப்படின்ட்டு உங்களுக்கு என்ன தேவையோ, என்னுடைய பையன் 10th first mark வரணும், அல்லது 12th இந்த சப்ஜெக்டில் ஸ்டேட் ஃபஸ்ட்டு வரணும் அப்படின்னு என்ன தேவையோ நீங்கள் வந்து போய் உங்கள் செடிகள் கிட்ட, இந்த செடிகள் கிட்ட, குறிப்பாக செம்பருத்தி பூக்கள் கிட்ட போய் நீங்கள் நிச்சயமாக சொல்லலாம். இன்னைக்கு இரவு ஒரு 8 மணிக்கு மேலே உங்கள் வீட்டில் வாராகி அம்மன் சிலை இருந்தாலும் சரி, இல்லாவிட்டாலும் சரி, படம் இருந்தாலும் சரி இல்லாவிட்டாலும் சரி, நீங்கள் காமாட்சி அம்மன் விளக்கோ கஜலட்சுமி விளக்கோ ஏற்றிருப்பீங்க. அந்த விளக்கை ஏற்றிட்டு இந்த வழிபாடை நீங்கள் செய்யுங்க. நீங்கள் காலையில் குளிச்சிருந்தாலும் இதை செய்வதற்கு முன்பு உங்கள் முகம் கை காலெல்லாம் அலம்பிட்டு ஃப்ரெஷ்ஷாக உங்கள் பூஜை ரூமில் விளக்கேற்றி வச்சுட்டு அகர்பத்தி ஏற்றி வச்சுட்டு இந்த பூ ஒன்று இருந்தாலே போதும். நீங்கள் பகலில் இந்த பூ கிடச்சிதுன்னா நீங்கள் வந்து பறித்து தண்ணீரில் போட்டு வைங்க. அப்போ தான் அது இரவு நேரம் வரைக்கும் ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. இல்லை எங்கள் வீட்டில் இந்த பூ இல்லை, நான் பக்கத்து வீட்டிலேருந்து இதை வாங்கிக்கலாமா அப்படின்னா நீங்கள் தாராளமாக அவங்கக்கிட்ட கேட்டுட்டு பறிச்சுக்கலாம். அது பறித்து தருபவர்களும் சுத்தபத்தமாக இருக்கணும், அல்லது நீங்களே கூட பறிச்சுக்கலாம். ஸோ ஒன்று இருந்தால் போதும். இப்போ உங்கள் வீட்டில் 4 பேர் இருக்கிறீங்கன்னா 4 பூக்கள் எழுத போகிறீங்கன்னா நீங்கள் 4 பூக்கள் வந்து தாராளமாக எடுத்துக்கலாம். இப்போது இதை நம்ம எடுத்துக்கிட்டு இதில் வந்து நம்ம வந்து ஒரு சின்ன சின்ன பேப்பர் எடுத்துக்க போகிறோம். அந்த பேப்பரில் உங்கள் வாழ்க்கையை விட்டு நீங்கள் போகணும்னு நினைக்கிற விஷயங்கள் என்ன இருக்குது அதை வந்து நீங்கள் எழுதுங்க. இப்போ எதிரி தொல்லை, இந்த என்ன நான் செய்யக்கூடிய தொழிலில் இவனோட தொல்லை தாங்க முடியலங்க, நான் என்ன செய்கிறேனோ அப்படியே பார்த்து அவனும் காப்பி அடிக்கிறான், எப்படி பண்ணாலும் சுயமாகவே அவன் சிந்திக்க மாட்டேங்கிறான், நான் என்னென்ன ட்ரிக்ஸு டாக்டிக்ஸ்லாம் ஃபாலோ பண்ணுறனோ அவனும் அதே மாதிரியே கஸ்டமர்ஸை வந்து அட்ராக்ட் பண்ணுறதுக்கு அவனும் அதே மாதிரியே செய்கிறான் அப்படின்னு சில பேர் எதிரி தொல்லைகள் ரொம்ப இருக்கும் சிலருக்கு. சிலருக்கு அக்கம் பக்கத்து வீட்டிலேயே வந்து எதிரிகள் இருப்பாங்க, சில பேருக்கு சொந்த வீட்டிலேயே எதிரிகள் இருப்பாங்க, அது வேற விஷயம். குடிப்பழக்கம் இது வந்து நம்மளை விட்டு போகணும். கணவர் குடிக்கிறாரு, இல்லை கணவர் தகாத பெண்ணுடன் உறவில் இருக்கிறாரு, அல்லது கணவர் வந்து வேலை இல்லாமல் இருக்கிறார், அவருடைய சோம்பேறித்தனம் போகணும். நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கோங்க, எது போகணுமோ அதை தான் வந்து எழுதணும். இப்போ வேலையெல்லாம் நீங்கள் எழுதக்கூடாது, நல்ல வேலை அப்படின்ட்டு தேய்பிரையில் நீங்கள் எழுதக்கூடாது, சரிங்களா? நல்ல வேலை வேணும்னா நீங்கள் வளர்பிறையில தான் எழுதணும். இதில் வந்து எதெல்லாம் உங்களை விட்டு போகணும்னு நினைக்கிறீங்களோ, உங்களுடைய சோம்பேறித்தனம், உங்களுடைய கோபம், உங்களுடைய நோய், அல்லது உங்களுடைய கடன் தீரணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, அல்லது வறுமை தீரணும்னு நினைக்கிறீங்க, அந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் போகணும். ஸோ இதை வந்து நீங்கள் ஒரு பூவுக்கு ஒரே ஒரு குறிக்கோள், ஒரே ஒரு பேப்பர் எடுத்து அதில் ஒன்றே ஒன்று மட்டும்தான் நீங்கள் எழுதணும். இப்போ கணவன் ஒன்று எழுதுறாருன்னா மனைவி ஒன்று எழுதலாம், பிள்ளைகள் வந்து ஒன்று எழுதணும்னா அவங்க வந்து எழுதலாம். பிரச்சனைகள் இருக்கும் பட்சத்தில் அவர்கள் அதை வந்து செய்யலாம். பணப்பிரச்சனை அப்படின்னா பணப்பிரச்சனை எழுதலாம், உறவு சிக்கல்னா உறவு சிக்கல் அப்படின்னு எழுதலாம். ஸோ எது உங்கள் லைஃப்லேருந்து இது போனால் நான் நிம்மதியாக இருப்பேன்ப்பா அப்படின்னு நீங்கள் யாரை நினைக்கிறீங்களோ, எந்த பிரச்சனையை நினைக்கிறீங்களோ அவங்கள வந்து நீங்கள் அந்த பிரச்சனையை நோட் பண்ணி நீங்கள் இதை மாதிரி எழுதலாம். எழுதிட்டு இதை வந்து நீங்கள் சின்னதாக வந்து இப்படி சுருட்டிடுங்க, சின்ன ஒரு பைப் மாதிரி இதை செஞ்சிடுங்க. நான் ஒரு கையில் செய்கிறதால என்னால் சரியாக பண்ண முடியல. செஞ்சுட்டு இந்த பூவில் இது கொஞ்சம் வாடி இருக்குது, இந்த பூக்கு நடுவில் இதை நீங்கள் வச்சுட்டு பூவை இப்படி வச்சுட்டு இதெல்லாம் சேர்த்து ஒரு கயிறு மாதிரி கட்டிடுங்க. இந்த பூவுக்குள்ளார நீங்கள் அந்த பேப்பரை வந்து வச்சிடணும். ஒரு பேப்பர் தான் வைக்கணும். அந்த ஒரு பேப்பரில் ஒரு குறிக்கோள் மட்டும்தான் நீங்கள் எழுதணும். நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு பூக்களில் எழுதலாம். ஸோ நம்ம இதை மாதிரி செம்பருத்தி பூ உள்ளார நான் ஒன்றே ஒன்று வச்சுட்டேன். குடிப்பழக்கம் அப்படிங்கிறத எழுதி இப்படி நான் நூல் கட்டிட்டேன். இதை கட்டிட்டு இதை வந்து உங்களுடைய வலது கையில் வச்சு நல்லா வேண்டிக்கோங்க. வாராகி அன்னைக்கிட்ட உங்கள் அம்மா கிட்ட எப்படி வேண்டுவீங்களோ, எப்படி பேசுவீங்களோ அதை மாதிரியே பேசுங்க. இதனால் என்னுடைய குடும்பம் முன்னேறாமல் இருக்குதுமா, என் கணவர் வந்து சுத்தமாக குடும்பத்தை பற்றியே கவலைப்படாமல் எந்நேரமும் குடியினே இருக்கிறாரு, சம்பாதிக்கிற காசு எல்லாம் குடிச்சே செலவழிக்கிறாரு, என்னுடைய குடும்பத்துக்கு வந்து காசும் தர மாட்டேங்கிறாரு, என் பிள்ளைகளும் கஷ்டப்படுறாங்க அப்படின்ட்டு நல்லா வேண்டிக்கோங்க. நிச்சயமாக நியாயம் உங்கள் பக்கம் இருக்கும் பட்சத்தில் உங்களுடைய பிரச்சனை தீரும். இது மட்டும் இல்லை, வழக்கு, ஒரு பொய்யான வழக்கை போட்டு உங்களில் சிக்கலில் இழுத்து விட்டுட்டாங்க, அல்லது வந்து நிலம் வந்து உங்களுக்கு கிடைக்கல, ஒரு நிலத்தை வந்து ஏமாற்றி அபகரிச்சுக்கிட்டாங்க, இதெல்லாம் சரியாகணும் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் அதற்கு தகுந்த வார்த்தைகளை எழுதி நீங்கள் வாராகி அன்னைக்கிட்ட துரோகம் அப்படின்னு எழுதலாம். இந்த மாதிரி ஏமாத்திட்டாங்கன்னா அதுக்கு துரோகம் அப்படின்னு எழுதலாம். வாராகி அன்னைக்கிட்ட உங்கள் கைகளில் வச்சு நல்லா மனமாற பிரார்த்தனை செஞ்சுட்டு அந்த தீபத்துக்கிட்ட வச்சிடுங்க. மறுநாள் காலையில் நீங்கள் இந்த பூ இதோட சேர்த்து நீங்கள் தூக்கி கால்படாமல் இடத்துல போட்டுடலாம். யார் யாரெல்லாம் வந்து செஞ்சீங்களோ அவங்கவுங்க அவங்க கைப்பட எடுத்து கால்படாத இடத்துல கையால் எடுத்து அவங்க கால்படாத இடத்துல வந்து நீங்கள் போட்டுடுங்க. ஸோ இவ்வளோதாங்க, ரொம்ப சிம்பிள். ஒரு பூவால் இதெல்லாம் செய்ய முடியுமா அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. செஞ்சு பாருங்கள். அதுக்கப்புறம் ஏற்படக்கூடிய மாற்றத்தை வச்சு நீங்களே வந்து உணர்வீங்க. பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.